நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். CPIM 24வது அகில இந்திய மாநாடு சாதிய பாகுபாடு சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக சிறப்பு கருத்தரங்கம் திருவள்ளூர் ரயிலடி பெரியகுப்பத்தில் நடைபெற்றது. இதில் பி. சண்முகம், திரு சசிகாந்த் செந்தில் MP, தோழர் எஸ். நம்புராஜன், தோழர் ப. சுந்தரராசன், தோழர் கே. செல்வராஜ், தோழர் எஸ். கோபால், தளபதி சுந்தர் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். ஏராளமான இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் ரம்யா.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு தோழர் PS அவர்களுக்கு தமிழ்நாடு வேட்டைக்காரன்
அதே போன்று நமது இடதுசாரி இயக்கத்தை வலுப்படுத்துகிற முறையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கஜேந்திரன் அவர்கள் நம்முடைய மாநில செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
கட்சியினுடைய இந்த மாநில மாநாட்டிற்கு சிறப்பு கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர் மோகனா அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்பு தோழர் கலையரசன் அவர்களே, மாநில சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய மாநில தலைவர் தோழர் ஐயா பி. சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அன்பு சகோதரர் தளபதி சுந்தர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாவட்ட செயலாளர் தோழர் கோபால் அவர்களே, அண்ணன்
மாநாடு ஒட்டி மாவட்டந்தோறும் சாதிய பாகுபாடு சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான சிறப்பு கருத்தரங்கத்தின் தலைவர் தோழர் மோகனா அவர்களை, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் வட்ட செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கங்காதரன், கோபாலகிருஷ்ணன், சேகர், ரமேஷ்குமார், கோதண்டம், பச்சையம்மாள், அந்தோணி, சிவபிரசாத் உள்ளிட்ட தோழர்களே, இந்த நிகழ்வில் கருத்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய, குறிப்பாக நமது மாவட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்ட களத்தில் கம்யூனிஸ்டுகள் என்கின்ற தலைப்பில் கருத்துரையாற்ற வருகை புரிந்திருக்கிற மாநில செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் பி. சண்முகம் அவர்களே, அதேபோன்று இந்த நிகழ்வில் பங்கு பெற்று சிறப்புரை ஆற்றவிருக்கக்கூடிய மாநில குழு.
நமது இயக்கத்தோடு இந்த மாவட்டத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிற போராட்டத்தில் நமது மதச்சார்பற்ற முற்போக்கு இந்த இந்தியா அணியில் அங்கம் வகிக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் மு. பாபு அவர்கள் இங்கே மாநில செயலாளர் இந்த கருத்தரங்கில் வருகை தந்திருக்கிறார் என்று பங்கேற்று நம்முடைய மாநில செயலாளர் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.